திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல ஆத்ம சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். உள்ள குப்பைகளை எப்படி போக்கணும் அப்படின்னு இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் தன்னெஞ்சை பார்த்து தனக்குத்தானே கேட்டுக்குவாரு. மனமே, என்னை ஆட்கொண்ட சிவபெருமான் தேவர்களால கூட அறியப்படாதவன், ஆனா அடியார்களுக்கெல்லாம் எளிமையானவன். அப்படிப்பட்ட சிவபெருமான் என் மேல இரக்கம் கொண்டு என்னை ஆட்கொள்ளும் போது என்கிட்ட நிறைய குறைகள் இருந்துச்சு. ஆனா சிவபெருமான் என்னோட குற்றங்களை எல்லாம் அறுத்து என்னை ஆட்கொண்டாரு. மனமே, நீ அவனோட கருணைய நினைச்சு நினைச்சு உருகி இருக்கணும்ல. மேலான வீடு பேறு என்ற நிலையை அடையிறதுக்கு தடையா இருக்கிறது எது? சிற்றின்ப குப்பைன்னு சொல்ற அறுவகை குற்றங்களான காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இதெல்லாம் அகற்றி அவன் வந்து தங்குற மாதிரி என்னோட உள்ளத்தை தூய்மையான இடமா மாத்திருக்கணும்ல. அதுவும் இல்லை. இறைவனோட திருவடிய நீ வணங்கி இருக்கணும்ல. இது எதையுமே நீ செய்யலையே மனமே. உன்னோட முட்டாள்தனத்தை என்னன்னு சொல்றது? இந்திரிய சுகங்கள்ல நம்ம சிக்கி கிடக்குறோம். இந்த இந்திரிய சுகங்கள் மீது யாருக்கு தான் வெறுப்பு வரும்? யாருக்குமே வராது. ஆனா இறைவனோட அருள் பெற்றவங்களுக்கு இது சாத்தியம். இறைவன் தான் இந்திரிய சுகங்கள் மீது நமக்கு வெறுப்பு வர்ற மாதிரி செஞ்சிருவாரு. இதை யாருக்கு செய்வார் அப்படின்னா, யாரு அவன் மேல அளவற்ற அன்பு வச்சு கண்ணீர் மல்கி வணங்குறாங்களோ அவங்களுக்கு தான் செய்வாரு. பக்தி அப்படிங்கிறது புற ஒழுக்கம் மட்டுமல்ல, அக ஒழுக்கமும் தான். நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கிற குப்பைகளை எல்லாம் அகற்றி தூய மனசோட இறைவனை வழிபடணும். இதே கருத்தை பட்டினத்து பிள்ளையார் திருக்கழுமல மும்மணி கோவையில ஒரு அழகான பாடல் மூலமா சொல்லியிருப்பாரு. கீழ்மையில் தொடர்ந்து கிடந்த என் சிந்தை பாலறை உனக்கு பள்ளியறையாக்கி சிந்தை தாமரை செழுமலர் பூந்தவிசு எந்தை நீ இருக்க இட்டனன் அப்படின்னு பாடியிருப்பாரு.
இதோட பொருள் என்ன அப்படின்னா, மனசு ஒரு பாழடைந்த அறையாம். அது கீழான எண்ணங்களால நிரம்பி இருக்குமா. அந்த பாழடைந்த அறைய பள்ளி அறையா, அதாவது இறைவனோட இருப்பிடமா, புனிதமான இடமா மாத்தணும் அப்படின்னு பொருள். அதே மாதிரி சிந்தை தாமர செழுமலர் பூந்தவிசு. பூந்தவிசுனா இறைவனை அமரச் செய்வதற்கான ஒரு புனிதமான இடம். அதாவது இறைவனை மனசுல இருத்தி அந்த மனச புனிதமான இடமா மாத்துறத குறிக்குது. பரகதி புக விரும்புபவர்கள். பரகதி அப்படின்னா மோட்சம். குற்றங்களை அறுத்து போக்குபவனுடைய திருவடியை ஓயாமல் நினைக்க வேண்டும் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. இதத்தான் அளவு அறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியான் நம் களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்து உணர்ந்திருந்தேயும் உளக்கருத்து உனை நினைந்து உளம பெரும் கழன் செய்ததும் மிலை நெஞ்சே. பழகருத்து உடையான் தழல் பணிந்தினள் பரகதி புகுவானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.